வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான kondakadalai kulambu கறி சுவையில் எப்படி பண்ணலான்ட்டு பார்க்க போகிறோம். இந்த குழம்பு இடியாப்பம், ஆப்பம், புட்டு, சப்பாத்தி, பரோட்டா, சாதம் எல்லாத்துக்கும் சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இதோட உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து போ பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருப்பு கொண்டக்கடலை குழம்பு பண்ணுறதுக்கு நான் இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்க்குறேன். எண்ணெய் காய்ச்சதும் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். பத்து போல் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். கலந்து விட்டுடலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்து அதில் போட்டுடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம், சீக்கிரமாக வதங்கும். இப்போ ஓரளவு வதங்கிட்டு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் நான் அரை டீஸ்பூன் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ தேங்காய் அரைக்கும் போது அதுக்கு கூட நான் இஞ்சி எக்ஸ்ட்ரா சேர்ப்பேன், அதனால தான் இதில் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஓரளவு நல்லா வாசம் வருது, இஞ்சி நல்லா வதங்கிட்டு இஞ்சி பூண்டு. இனி தக்காளி பழம் சேர்த்துடலாம். மீடியம் சைஸில் நாலு தக்காளி பழம் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். இது இப்படி வதங்கிட்டு இருக்கட்டும். இதுக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இதில் நான் ஒரு மூடி தேங்காய் துருவினது வச்சுருக்கேன். இது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி இதை கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பூண்டு, ஒரு சின்ன பூண்டாக இருக்கிறதுனால ஒரு இருபது பல் பூண்டு எடுத்திருக்கேன், அதை தோல் உரித்து வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் கல்பாசி ஒரு துண்டு, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், நாலஞ்சு மிளகு. இப்போ இது கூட கொஞ்சம் கடலை சேர்த்துக்கலாம். நான் வேக வச்சு தான் இந்த கடலை வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் ஒரு அரை கைப்பிடி போல் இருக்கும். இந்த கடலையும் சேர்த்துட்டு இதோட கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதையும் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஓரளவு வதங்கியாச்சு. இனி மசாலா சேர்க்கலாம். இது கூட சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்கலாம், நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்கலாம்.
நாலு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்கலாம். வீட்டில் அரைச்சது நாலு ஸ்பூன் மல்லித்தூள். இதோட சீரகமும் சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். இதோட கறி மசாலா ஒன்றரை ஸ்பூன் கறி கறி மசாலா சேர்த்துருக்கேன். இது வந்து சிக்கன் மசாலா தூள் வேணால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வீட்டில் என்ன கறி மசாலா அரைச்சி வச்சுருக்கீங்களோ அதுவும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா இப்போ எண்ணெயில் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதோட முந்நூறு கிராம் அளவு கடலையை நான் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இதை சே சேர்த்துக்கலாம். இதை ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அது சுடு தண்ணியில் ஊற வச்சதுனால சீக்கிரமாக ஊறிடுச்சு. ஊற ஊறின பிறகு வேக வச்சு வச்சுருக்கேன். இது நாலு விசில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ இதில் சேர்த்து இதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதோட உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸில் ரெண்டு உருளைக்கிழங்கை இப்படி நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதோட சேர்த்து விட்டுடலாம். போதும். இப்போ இதோட ஒன்றரை ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்ச தேங்காயை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். இனி இதோட கொஞ்சம் கடலை வேக வச்ச தண்ணி இருக்குது, அதை தேங்காய் அரைச்ச ஜாரில் கழுவி அதையும் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டாச்சு. எனக்கு கொதிக்கட்டும். இது தேவையான காரம் உப்பெல்லாம் நீங்கள் இந்த டைமில் டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். இப்போ ரொம்ப திக்காக இருக்குது. ரெண்டு டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம் இன்னும். இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக நான் பார்த்துட்டேன். இது மாதிரி நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு நான் போட்ட உப்பு சரியாக இருக்குது. இதில் எனக்கு கொஞ்சம் மல்லி இலை தூவிக்கலாம். எனக்கு மூடி போட்டுடலாம். இப்போ மூடி போட்டாச்சு. இப்போ விசில் போட்டுடலாம். ரெண்டு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு விசில் வந்துச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இனி இந்த ஆவி நல்லா போட்டோம். போன பிறகு பார்க்கலாம். இப்போ ஆவி நல்லா போயிடுச்சு, எடுத்துடலாம். திறந்து பார்ப்போம். சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். கடைசியாக கொஞ்சம் மல்லி இலை தூக்கிடலாம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக வேற பண்ணலாம். நான் செஞ்ச இதே அளவுகளோடு நீங்களும் செய்யுங்க. இந்த கொண்டக்கடலை கறி சுவையில் இருக்கும். ரொம்ப அழகாக சூப்பராக ரெடி ஆயிட்டு. மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you. நான் இன்னைக்கு சப்பாத்தியோட தான் சாப்பிட போகிறேன். நீங்கள் சப்பாத்தி, பரோட்டா எது வேணாலும் நீங்கள் செஞ்சுட்டு அதோட சாப்பிடுங்க. காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி செய்து அசத்துங்க. உங்கள் வீட்டில் எல்லாரும் உங்களை பாராட்டுவாங்க.